அண்டமும் அகிலமும் பிண்டமும் பிதர்களும் குருவும் வேலும் துணை. வணக்கம். இன்று குரு அமரக்கூடிய பாவங்களை பற்றி பார்க்கலாம். திரிகோணம் தனலாபம் கேந்திரம் திடமாக தேவ குருபதி நிற்க பரிமனை காடியும் உண்டு செம்மன் பதிபோல வாழுவான். பங்கமும் கேளு. பங்கம் பன்னிரண்டில் தோஷம் பகரும் மனைவிக்கு கண்டமும் செப்பு தங்குமோர் ஆறுக்கு துன்பம் பூவில் திடமாக செப்புவாய் எட்டிலும் வேதை. அதாவது குரு நிற்கக்கூடிய பாவமானது ஒன்று ஐந்து ஒன்பது என்கின்ற தனலாபமும், அதாவது திரிகோண பாவமும், தனம் லாபம் என்று சொல்லக்கூடிய இரண்டு பதினோராம் இடத்திலும் ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய கேந்திர ஸ்தானங்களும் இருக்கும் பொழுது அவருக்கு வீடு, மனை, வாகனம் இவையெல்லாம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அவன் இதமாக அந்த வீட்டிலே நன்றாக வாழ்ந்து செலுத்தியிருப்பான். ஆனால் பனிரெண்டில் இருக்கும்போது அவருக்கு தோஷங்கள் வந்து சேர்கின்றது. மற்றும் அவரின் மனைவிக்கு கண்டம், அதாவது சில விபத்துக்கள், நோய்கள், வேறு வகையான பிரச்சனைகள் அவரின் மனைவிக்கு ஏற்படக்கூடிய நிலை இருக்கின்றது. இதே குரு ஆறாம் இடத்தில் இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு துன்பமான சூழ்நிலை வரக்கூடிய நிலையும் இருக்கின்றது. எட்டில் இருக்கும் பொழுது குரு வேதையாக செயல்படுகிறார். ஒன்றுக்கொன்று எதிர்ப்புத்தன்மையுள்ள நிலையிலே அந்த ஜாதகர் இருக்கின்றார் என்று இந்த பாடல் கூறுகிறது. நன்றி.